துபாயில் இடம்பெற்ற வாகன விபத்து ஒன்றில் இவர் இறந்து விட்டார் என்று அவ்வாறு பிரச்சாரம் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. வணக்கம் நேயர்களே. காலை ஆறு மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒரு கைது இடம்பெற்றிருக்கிறது. அவர் துபாயில் இறந்து விட்டதாக சொல்லப்பட்டது. பதுங்கி இருந்திருக்கின்றார் துபாயில். நாட்டுக்கு வருகின்ற பொழுது கைது நடவடிக்கை சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. காலை ஆறு மணிக்கு யார் அவர் என்ற விடயம் தொடர்பாக பார்ப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த பொழுது காலி முகத்திடலில் மாபெரும் அரகலய போராட்டம் இடம்பெற்றது. அந்த அரகலய போராட்டத்தில் முதன்மையானவராக செயற்பட்ட, அந்த வன்முறைகளில் முதன்மையானவராக செயற்பட்டவர் தான் நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டான் பிரியசாத். அவர்தான் இந்த அரகலய போராட்டத்தின் முதன்மையானவர் என்று சொல்லப்பட்டது. ஏற்பாடுகளிலிருந்து எல்லாமும். அவர் நாட்டிலிருந்து துபாய்க்கு சென்று விட்டார் அந்த போராட்டத்தின் பின்னர். அங்கு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் தகவல் வந்தது, துபாயில் இடம்பெற்ற வாகன விபத்து ஒன்றில் இவர் இறந்து விட்டார் என்று. அவ்வாறு பிரச்சாரம் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவர் துபாயில் தலைமறைவாகி இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் பதுங்கி இருந்தார். அதன் பிறகு இன்று இலங்கைக்கு திரும்பும் முகமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் துபாயில் இருந்து விமானத்தில் ஏறி காலை ஆறு மணிக்கு வந்திருக்கின்றார். அவரை அடையாளம் கண்டவர்கள் உடனடியாக கைது செய்திருக்கின்றார்கள். இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க. கைது இடம்பெற்றிருக்கிறது, அவர்தான் இவர் என்ற மாதிரி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இறந்து விட்டேன் என்று பொய் பிரச்சாரம் செய்யப்பட்ட இந்த நபர்தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். புத்திக மனதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியதை அடுத்து அவர் நிகவரட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நாங்கள் சொன்னது போல அரகலய போராட்டம் என்பது எவ்வளவு தூரம் இடம்பெற்றது என்பது இலங்கை மக்களுக்கு மட்டுமல்ல, அது உலகம் பூராகவும் தெரியப்பட்ட விடயம். அந்த அளவிற்கு மிகவும் அந்த போராட்டம் விஸ்வரூபம் எடுத்திருந்தது. ஒரு நாட்டின் ஜனாதிபதி உட்பட பலரை நாட்டை விட்டு ஓடச் செய்த போராட்டம் தான் அரகலய போராட்டம். அந்த போராட்டத்தின் முதன்மையானவர் தான் நவ சிங்கள அமைப்பினுடைய இந்த ஒருங்கிணைப்பாளர் டான் பிரியசாத். துபாயில் இறந்துவிட்டேன் என்று பொய் பிரச்சாரம் செய்து நாட்டிற்கு வருகின்ற பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்தி இப்பொழுது தென்னிலங்கையில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அரசியலில் பேசுபொருளாகி இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் பலர் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் நேயர்களுக்காக நாங்கள் இந்த தளமூடாக தந்திருக்கின்றோம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.